ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்து சொன்ன அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் வந்து சாப்பிட்டு முடித்தோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்குள்ளேயே ஒரு சின்ன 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 கஷ்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமிக்கு வந்து உடம்பு சரியில்லை. நேற்று மழையில் நனைஞ்சதுனால ஃபீவர் வந்துருச்சு. இன்னைக்கு டாக்டர் வந்து ஊசி போட்டாங்க. 4 ஊசி போட்டிருக்காங்க. டேப்லெட் வந்து 3 நாளுக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு கஷ்டமாக போச்சு. ஏன்னா அது வந்து சினையாக வேறு இருக்குதுங்களா, அதனால் ரொம்ப வயிற்றுக்குள்ளே குட்டியை வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுன்னு சொல்லிட்டு பயந்துட்டோம். காசு செலவானாலும் பரவாயில்ல, 5000 செலவானாலும் பரவாயில்ல, கண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கீழே விழுந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து இடுப்பெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வர்றது இதில் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்படியான்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு அதுலேருந்தே கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. ஏன்னா நான் குலதெய்வ கோவிலுக்கும் போய் கும்பிடவே இல்லை. இங்கே அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கும் போகல, அங்கே சக்தி அவங்க குலதெய்வத்துக்கும் போகவே இல்லை. நான் குலதெய்வத்துக்கு போயிட்டு கும்பிட்டு அப்புறம் வந்து பால் காய்ச்சலான்னு நினச்சேன். இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது, நான் போகாமல் விட்டுட்டேன். வீட்டுக்கு போகும்போதாவது போய் கும்பிட்டுருக்கலாம், அப்பையும் போகல. ஃபஸ்ட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் இந்த வீடு வந்து வாங்கினது. அப்புறம் பச்சைநாயகம்மன் கோவிலுக்கும் போய் கும்பிடல. அதனாலேயே என்னமோ எனக்கு இந்த பிரச்சனை வந்ததுனாலேயே என்னமோ ரொம்ப மன கஷ்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னமோ ஒரு மாதிரி கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு. கோவிலுக்கு போயிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும், அவ்வளோதான். சரி ஓகே, கணபதி ஹோமம் பண்ணும்போது நல்லா சிறப்பாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்தி. அப்போ வேணால் சாமி கோயிலில் கண்டிப்பாக கும்பிடணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் நம்ம சொந்த வீட்டில் வந்து தூங்க போகிறோம். ஆனால் என்ன கொஞ்சம் அமௌண்ட் பெண்டிங் இருக்குது, அதுதான் கொஞ்சம் மனசு குறுத்தலாக இருக்குது. ஃபுல்லாக அமௌண்ட் கட்டியிருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக இருந்திருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து வீட்டில் பால் காய்ச்சிட்டு வீட்டை பூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. யாராவது ஒருத்தராவது தங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் சக்தியை தான் வர சொல்லலான்ட்டு இருந்தேன். அப்புறம் நானும் கீழே விழுந்து வலி பெயின் அதிகமாக இருக்கிறதுனால சரி ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு, செவியூர் தான் வருவோம் ஹாஸ்பிட்டலு, வந்து பார்த்துட்டு சுகாஸ் குட்டியும் காலையில் வரலையே, அவங்களும் போகலாம் போகலான்னு சொன்னாங்களா, சரி ஃபேமிலியாகவே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ தூங்கி எழுந்திரிச்சு காலையில் ஓடிடுவோம், அங்கே நீலாமலையும் போயிடுவோம். இப்போ நைட்டு மட்டும் இங்கே தூங்குறதுக்காக வந்தோம். எப்படியோ வீடும் இருட்டாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால் வந்துட்டோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு பிளாக்ல பார்க்கலாம். பாய். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.